ஒரு மெல்ல மெல்ல ஒரு கட்சி வளர்ந்து இன்னைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் ஒரு கட்சி வளர்ந்திருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணங்கள் என்ன? நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலுக்கு எதிரான எல்லா கட்சியினுடைய கொள்கையும் இருக்கிறது என்று நாம் தமிழர் கட்சி முன்வைத்து இன்னைக்கு எல்லாராலும் விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாகவும் எல்லோருமே இந்த அரசியலை புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பதற்கும் என்ன காரணம்? அந்த காரணங்களை கேள்வி எழுப்புவதுதான் இந்த பதிவின் முழுமையான நோக்கம். இப்ப அதை பற்றி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம்.
சீமான் சாரை சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.
கொள்கை சித்தாந்தம் என்பது இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி வேறுபட்ட ஒரு கொள்கையாக கொண்டிருக்கூடிய தேசிய கட்சிகள் திராவிட கட்சிகளுக்கும் மாற்றான ஒரு அரசியல் ஒரு அரசியல் முழக்கங்களையும் சித்தாந்தங்களையும் முன்வைத்துக் கொண்டு இந்த தேசிய கட்சியும் திராவிட கட்சிகளும் நேரடி எதிர்த்து களத்தில் நின்று ஒரு அரசியல் செய்கிற ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. இருந்தாலும் இவங்களுக்கு தொடர்ந்து கட்சி வளர்ச்சியும் இந்த கட்சி எந்த பின்னடைவும் ஏற்படாமல் வளர்ந்து வருவதற்கு அடிப்படை காரணங்கள் என்ன? எல்லா கட்சியும் இந்த கட்சியை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? எல்லா கட்சியும் இந்த கட்சியை எதிர்ப்பதற்கான காரணங்கள் என்ன? இந்த காரணங்களை ஒரு கேள்விகளாக நாம் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏன்னால் இதை புரிந்து கொள்ள முடியாத எல்லா கட்சியும் இருக்கிறது. அதனால ஒவ்வொரு காரணங்களை நாம் கேள்விகளாக வைப்போம். தமிழக அளவிலும் சரி இந்திய அளவிலும் சரி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளால கணிக்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி. எப்படி அப்படின்னா, இந்திய கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகளும் மாநில கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகளும் இதற்கான சில பேர் போலி முகம் கொண்டு இந்த கட்சி ஏதோ ஒரு கட்சி ஆதரவு நிலைப்பாடுகளும் இருப்பாங்க, அல்லது நடுநிலையாளர்களும் இருப்பாங்க, அதாவது அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்றோம். இப்போ இவங்க கணிக்கும் போதெல்லாம் பிழையாக கணிக்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த கட்சியை எந்த விதத்துல கணிச்சாலும் வாக்கு சதவீதத்துல இந்த கட்சி வளர்வதை இவங்கனால ஒரு ப்ரிடிக்ட் பண்ண முடியல, அது கணிக்க முடியல. அதாவது இந்த கட்சியை ரொம்ப அதிகமாக செய்ய அதிகமான வாக்கு பெற்றுன்னு சொன்னாலும் அதுவும் பொய்த்து போகிறது. அப்ப இந்த கட்சியை முழுமையா கணிக்க முடியாத ஒரு தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் கணிக்க முடியல, மாநில கட்சிகளும் கணிக்க முடியல. ஆனால் ஒரு அரசியல் திறனாய்வாளரும் கணிக்க முடியாத ஒரு அரசியல் ஒரு சக்தியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது. அதுக்கான காரணங்கள் என்ன? ரெண்டாயிரத்தி பதினாறுல கட்சி தொடங்கிய கட்சி, அதாவது வாக்கு அரசியலுக்கு தேர்தலில் நின்ற காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. அதிலிருந்து நான்கு பொது தேர்தல் சொல்லப்போனா சட்டமன்ற தேர்தல் இரண்டு, நாடாளுமன்ற தேர்தல் இரண்டு, இது போக இடைத்தேர்தல், எந்த இடைத்தேர்தல் வந்தாலும் சலிக்காம போட்டியிடுறது, மக்களோட வாக்குக்காக போய் மக்களோட கருத்துக்களை பேசுவது, தீவிரமான களப்பணியாற்றுவது என்று தொடர்ந்து இந்த கட்சி தொடர்ந்து வந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வரைக்கும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இந்த கட்சி பெறவில்லை. அதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன? இந்திய அரசியல் வரலாற்றிலும் சரி, உலக அரசியல் வரலாற்றிலும் சரி, ஒரு சிறந்த கோட்பாடை வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி. எப்படி அப்படி சொல்றீங்க அப்படின்னா, அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல் என்பதை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ் தேசிய இனத்தின் நம்பிக்கைக்குரிய புரட்சியாளன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்வைத்திருக்கிற இந்த கொள்கை என்பது உலக எந்த அரசியலாலும் இப்படிப்பட்ட ஒரு உயிர்நேய அரசியலை முன்வைத்திருக்கிற கட்சி எதுவுமே இல்லை. அதனாலதான் ஒரு சிறந்த கோட்பாடை கொண்டிருக்கிற கட்சியாக நாம் கட்சி நம்ம பார்க்கிறோம். அதான் மாதிரி அரசியல் என்பது மானிட சமூகத்தினுடைய ஆண் பெண் இரு பேரினத்துக்கும் உண்டு என்ற அடிப்படை உரிமைகளை இந்த கட்சி முன்வைத்துக் கொண்டு, இவங்க ஆட்சிக்கு வந்து பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடம் கொடுப்பேன், முப்பத்தி மூணு சதவீதம் இடம் கொடுப்பேன் அப்படின்னு இந்த கட்சி முன்வைக்கல முழக்கங்களை. இந்த கட்சி வரும்போதே தன் கட்சி கீழே ஐம்பது சதவீத இடங்களை ஆணுக்கும் ஐம்பது சதவீத இடங்களை பெண்களுக்கும் வழங்கி ஒரு சமத்துவ பெண்ணின சமத்துவ அரசியலையும் முன்வைச்சிருக்கிற ஒரு ஆண் பெண் சமத்துவ அரசியல் முன்வைத்திருக்கிற ஒரு கட்சியாக இருப்பதுதான் உலக அரசியல் கோட்பாடுகளிலே சிறந்த கோட்பாடாக நான் பார்க்கிறேன். இந்த உயிர்நேய அரசியலும் பெண்ணுரிமை சார்ந்த அரசியலையும் ஒரு சிறந்த முன்னெடுப்பாக வைத்திருக்கக்கூடிய இந்த கட்சி ஏன் இன்ன வரை மக்களிடம் போய் சேரவில்லை? அதுக்கான அடிப்படை காரணங்கள் என்ன? இங்க இருக்கிற தேசிய கட்சியும் திராவிட கட்சியும் நேரடி எதிரியாக களத்தில் நிறுத்தி அவங்கள குறை சொல்லி ஒரு அரசியலை முன்வைத்து அவங்களோட கூட்டணி பேரத்துக்கு அவங்களை இழுக்கிறாங்க. அந்த கூட்டணி பேரத்துக்கு போகாம மக்களிடம் தொடர்ந்து இந்த கட்சி களத்தில் நிற்பதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன? ஊழலுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னா, ஒரு ஒரு குடும்பத்தினுடைய வாழ்வாதாரம் தான் ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, அது தனியார் வேலைக்கு செல்லக்கூடியவங்களா இருந்தாலும், அவங்க இந்த மாதிரி ஊழலுக்கு அடிப்படை காரணம் என்ன இருக்குன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த சிக்கல் தான். இப்ப அதைய நாம வச்சு மூணையும் தொடர்த்த முடியும்னு நம்புகிறது. அதுக்கான மூணு வகையான கொள்கையை முன்வைச்சிருக்கு. என்னென்ன அப்படின்னா, கல்வி என்பது அதாவது ஏழை பணக்காரனுக்கு தனித்தனி கல்வி கிடையாது, ஒரே தரமான கல்வி, உலக தரம் வாய்ந்த கல்வியை இலவசமாக மக்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன் வச்சிருக்கு. அப்படி தமிழ்நாட்டில் இருக்குன்னா இல்ல, அதான் முழக்கம் வச்சிருக்கு.
அதுபோக மருத்துவம் என்பது ஒரு உயிர்காக்கும் மருத்துவத்தை இலவசமாக ஒரே தரமாக, ஏழைக்கு ஒரு மருத்துவம் பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் இல்லாம எல்லாமே தரமான மருத்துவம், உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை ஒரே ஒரு ஒரு கட்சியினுடைய கொள்கையாக வைத்திருக்கிறது. இது படித்த படிக்க அனைவருக்கும் அரசு வேலை எப்படி சாத்தியப்படும், அதை பிறகு பேசுவோம். ஆனா படித்த படிக்க அனைவருக்கும் அரசு வேலை, அது வேளாண்மை அரசு தொழிலாக நிலமும் வளம் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்குவோம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கட்சியினுடைய கொள்கை முழக்கங்களா வைத்திருந்தாலும் இதையே இன்னும் மக்களிடம் போய் புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணங்கள் என்ன? உலக உலக இனங்களில் தொன்மையான தத்துவம் கொண்ட இனம் அப்படின்னா அது கிரேக்க தத்துவம் தான் சொல்லுவாங்க. அப்போ ஒரு கிரேக்க தத்துவம் ஒரு சிறந்த தத்துவம் என்று போற்றப்படுகிறது. ஆனால் அதுலயும் ஒரு குறை இருக்குது என்று சொல்லுவாங்க. என்னன்னா கிரேக்க தத்துவத்தில ஒரு குறை குறை இருக்குது, ஒரு பிழை இருக்குன்னு சொன்னா அது என்னன்னா, அங்க இருக்கிற பேர் அறிஞர்கள் இருப்பாங்க இல்லையா, கிரேக்க அறிஞர்கள், அதுல ஒருவர் கூட பெண்ணா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதனாலேயே அந்த அந்த கோட்பாடு என்பது, அந்த கிரேக்க தத்துவம் என்பது பிழையானது என்பதை ஒரு குறிப்பிடுவாங்க. இது ஒரு மக்களால் குறிப்பிடப்படுகிறது. அப்போ பெண்கள் இல்லாத ஒரு ஒரு கோட்பாடு என்பது அது சரியானது இல்லைங்கிறதா அது சொல்லுது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த மானிட சமூகத்தினுடைய அடிப்படை இனமான பெண் இனத்துக்கான அரசியலை முன்வைத்து இன்னைக்கு அவங்களுடைய கட்சி வந்து ஆட்சிக்கு வருது வரல, ஆனால் நாங்கள் கட்சிக்குள்ளேயே அந்த அந்த நடைமுறை கொண்டு வரங்கிற அடிப்படையில எந்த கட்சியும் அப்படி ஒரு முன்வைக்கல. தன் கட்சிக்குள்ள வந்து அப்படி ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும் எல்லா கட்சியும் போராடி இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள். ஆனா அவங்க யாருமே வந்து தன் கட்சிக்குள்ள முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுக்கல. அப்படி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில ஐம்பதுக்கு ஐம்பது ஆணுக்கு பெண்ணும் சமத்துவத்துவமாக ஆணும் பெண்ணும் சமம் என்ற அடிப்படையில ஒரு ஐம்பது ஐம்பது சதவீதத்தை முழுமையாக வழங்கி இருந்தாலும் இங்க இருக்கிற பெண்களால் அதை புரிந்து கொள்ள முடியாமல் அதை விளங்கி கொண்டு இவங்க பின்னாடி அரசியல் வாக்களிக்க முடியாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன? எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் ஆண்ட இந்தியா ஆண்ட எந்த கட்சியும் விமர்சிக்கப்படாத கட்சியாக நாம் தமிழர் கட்சியை விட்டு வைக்கல. எல்லா கட்சியும் விமர்சிக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியும் எல்லா கட்சியும் விமர்சிக்குது. இது மட்டும் இல்ல, இன்ன வரைக்கும் ஆண்ட கட்சிகளுக்கு ஆதரவான ஊடகங்கள், பெரும்பான்மையான ஊடகங்கள் அவங்களுக்கான ஊடகமா தான் இருக்குது, தேசிய கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும். ஆனா அந்த ஊடகம் எல்லாமே சீமானை விமர்சனம் செய்வதற்காக அதிகமாக நேரத்தை எடுத்துக்குவாங்க. ஆனா சீமான் கட்சியினுடைய கொள்கை கொண்டு சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் இந்த கட்சி முதல் நாலு லட்சம் வாக்குல இன்னைக்கு நாற்பது லட்சம் வாக்கு வரைக்கும் உயர்ந்திருக்கிறது. அதுக்கான காரணங்கள் என்ன என்பதுதான் இங்க ஒரு ஒரு ஆட்சிக்கு வர ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, இல்ல வர துடித்துக் கொண்டிருக்கிற கட்சியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பின்புலம் உள்ள ஒரு அரசியல் தகப்பனையாவது பெற்றிருக்கணும், அல்லது ஒரு பொருளாதாரத்துல பலமுடையவராக இருக்கணும், அல்லது அவங்க ஏதோ ஒரு ஒரு சாதிய ஆஹ் அரசியல நம்பிக்கை கொண்டவர்களா இருக்கணும், அல்லது மத அரசியல் நம்பிக்கை கொண்டவர்களா இருக்கணும். இது ஏதோ ஒரு காரணங்கள் இல்லாம அல்லது ஒரு தகப்பனா இருக்கணும், அல்லது வந்து அவங்க ஒரு தலைமை, அவங்க ஒரு தகப்பனோட மகனா இருக்கணும். இப்படிதான் வந்து இங்க இருக்கிற ஒரு ஆட்சிகள் இது வரைக்கும் வந்திருக்குது. ஆனால் நாம் கட்சியினுடைய தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு ஏழை எளிய ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். எந்த ஒரு பின்புல அரசியலும் தனக்கு பின்னாடி இல்லாமலா இல்லாமலும், எந்த ஒரு கோட்பாடும் தமக்கு பின்னாடி இல்லாமலும் ஒரு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த ஒரு கட்சியாக, ஆட்சி வர வரணுங்கிற ஒரு கட்சியாக உருவாகி இன்னைக்கு அரசு செய்து கொண்டிருக்கிற கட்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு ஒரு தனித்துவத்துடன் எந்த பின்புலம் இல்லாத ஒரு தலைவனாக இருப்பதற்கு காரணம் என்ன? ஒரு அரசியல் தலைவனை எந்த அளவுக்கு விமர்சிக்கணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப மிக மோசமாக எல்லா கட்சிகளாலும் விமர்சிக்கிறது, எல்லா ஊடகங்களாலும் விமர்சிக்கப்பட்டவராக இருப்பவர் யார் என்பால் சீமான் அவர்கள் தான். அது ஒரு பெண் சார்ந்த சிக்கலா இருக்கலாம், கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அகப்பிரச்சனைகளா இருக்கலாம், அல்லது அவர் அவர் சொல்லக்கூடிய கருத்தியல் முரண்கள், ஏதோ ஒரு பிழையான கருத்துக்களை அவர் அறியாம சொன்னதா இருக்கலாம், அல்லது அவர் தெரிஞ்சு சொன்னது அது விமர்சனமாயிருக்கலாம். இப்படி பலவிதமான விமர்சனங்களை தொடர்ந்து சுமந்து கொண்டு ஒரு கட்சியும் ஒரு அரசியல் தலைவரும் இருக்கிறாங்க என்றால் அது சீமான் அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு தலைவனை தொடர்ந்து மக்கள், இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் நம்பிக்கை கொண்டு தொடர்ந்து வாக்களித்து அவரை நம்பிக்கை உறவு செய்கிறார்கள் என்றால் அதுக்கான காரணங்கள் என்ன? இன்றைய அரசியல் சூழலில் இன்றைய அரசியல் சூழல் எப்படி இருக்குதுன்னா, ஒரு கட்சி தலைவன் ஒரு கூட்டம் கூட்டுறாங்க அப்படின்னா அங்க வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து அவங்களுக்கு சாராய பொட்டில்கள், அவங்களுக்கு காசு, அவங்களுக்கான போக்குவரத்து வசதிகள் எல்லாமே செஞ்சு தராம அந்த கூட்டம் அங்க நிறையாது. இப்படி ஒரு நிலைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலை தலைகளாக மாறி இருக்கு. ஒரு காலத்துல ஒரு சிறந்த பேச்சாளர்னா அவங்க பேச்சை கேட்க ஒரு கூட்டம் கூடியிருக்காங்க. இன்றைய நிலை அப்படி இல்லை. காசு இருந்தா ஒரு கூட்டத்தை கூட்டிட முடியும் அப்படிங்கிற நிலையில தான் இன்னைக்கு கட்சியினுடைய ஒரு பொதுக்கூட்டங்கள் நடக்குது எல்லா கட்சிக்கும். ஆனால் எந்த பொருளாதாரத்தை செலவு செய்யாமல் சீமான் பேசுகிறார் என்றது கேள்விப்பட்டாங்களே, அங்க பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆர்ப்பரித்துக் கொண்டு நிற்பதும், அதுக்கான வாகனங்கள் ஏற்பாடுகளிலிருந்து அவங்களே செலவு செய்து கொண்டு அவங்களே கூடி களையக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறாங்க என்னால் அது சீமான் கட்சி தான். அது ஏன், அதுக்கான அடிப்படை காரணங்கள் என்ன? செந்தமிழ் சீமான் அவர்கள் பொதுவெளியில் பேசக்கூடிய கருத்திற்கு கண்டனங்கள் வலுக்கும் போது பொதுவெளியில் மன்னிப்பு கேட்காத ஒரு தலைவனாகவும், தான் கொண்ட கருத்தை மீண்டும் பின்வாங்கிக் கொள்ளாத ஒரு தலைவனாகவும், பலவிதமான கருத்துக்களுக்கு முரணான கருத்துக்களை சீமான் பேசுகிறார் என்று பேசினாலும் அவர் தன் கருத்துக்களை எப்பொழுதும் பின்வாங்கிக் கொள்ளக்கூடிய தலைவனாகவும், சில சமயங்களில் ஒருமையில் திட்டுபவனாகவும், விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் மனதில் தோன்றும் கருத்துக்களை பேசுவராகவும், பிச்சை எடுத்துதான் கட்சி நடத்துறோம், சாதி பார்த்து ஓட்டு போட்டா எனக்கு தீட்டு, நீ கட்சியில் ஓட்டு போடும் போடாம போ, நீங்க சரியா வேலை செஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா கட்சி கலைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு எல்லாம் பேசுவார். இப்படியெல்லாம் ஒரு ஒரு தலைவன் பேச பேசினாலும் இவர் பின்னாடி நம்பிக்கை கொண்டு பல லட்ச இளைஞர்கள் ஒன்று திரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுக்கான காரணங்கள் என்ன? இந்த பத்து கேள்விகளுக்கான பதிலை நானும் தேடுறேன். இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய, இந்த காணொலி பார்க்கக்கூடியவர்கள் நீங்களும் உங்க கருத்து பெட்டியில உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நீங்க வந்து எந்த கட்சிக்காரர்களாக இருக்கலாம், உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இந்த பத்து கேள்வி நான் ஆய்ந்த பொழுது ஆராய்ந்த பொழுது எனக்கு ஏற்பட்ட ஐயங்களை தான் அந்த கேள்வியா முன் வச்சிருக்கேன். இந்த பத்து கேள்வி என்று ஒரு தலைப்பு நான் கொண்டு நினைக்கும் போது, பத்து கலைகளில் சிறந்தவன் ராவணன் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அவரை இதுக்கு முன்னாடி வந்த ஆரியர்கள் பத்து தலைகள் கொண்டவராக பத்து தலை அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இயங்கியலுக்கே முரணான, ஒரு அறிவியலுக்கே முரணான ஒரு கோட்பாட்டை ஒரு புராண கதைகளை கட்டமைத்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பத்து கலைகள் கொண்ட ராவணேஸ்வரனாக ராவணன் இருந்திருக்காரு. அந்த தலைவனை போல சீமானிடம் பத்து கலைத்திறன் இருக்கிறது என்பதை பற்றி அடுத்த காணொலியில நாம் பேசுவோம். நன்றி உறவுகளே.
சீமான் சாரை சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.